பரலோக பிதாவே, இந்த நாளை காணச் செய்த உமது கிருபைக்காக நன்றி செலுத்துகிறேன். ஏசப்பா, என் வாழ்க்கையில் அடுத்து அடுத்து வருகின்ற பிரச்சனைகளால் நான் பலவீனமாகி போகிறேன். நானும் என் குடும்பத்தாரும் சரீர பலவீனம் காரணமாக கஷ்டப்பட்டு வருகிறோம். வேலை இல்லை, வேலை கிடைத்தாலும் சரியான ஊதியம் இல்லாததால் மனம் தளர்ந்து போகிறேன். நான் செய்யும் ஒவ்வொரு காரியத்திலும் தோல்வி அடைகிறேன். என் சத்துருக்கள் என்னை கேலி செய்வதால் நான் அவமானப்படுகிறேன். ஆனால் என் தகப்பனே, இன்று இந்த காலை நேரத்தில் உமது சத்தத்தை தேடி வருகிறேன். உமது வார்த்தை என் வாழ்வை மாற்றும் என்று நம்புகிறேன். என் பலவீனங்களில் உமது பெலன் எனக்காக வெளிப்படட்டும். என் குடும்பத்தினர் அனைவரது உடல் நலத்திலும் மனநலத்திலும் உமது கிருபை வெளிப்படட்டும். உமது சமாதானம் இன்று முழு நாளிலும் என்னோடு இருக்கட்டும். எங்கள் வாழ்க்கைக்கு தேவையான நல்ல வேலையும் சரியான வருமானத்தையும் நீர் கொடுத்து உதவும். இன்று என் தோல்விகளின் கதவுகள் மூடப்பட்டு வெற்றியின் கதவுகள் திறக்கப்படட்டும். கர்த்தாவே, என்னை அவமானப்படுத்தும் எல்லா சூழ்நிலைகளையும் நீக்கி என்னை உயர்த்தும் அற்புத மாற்றங்களை இன்றிலிருந்து காணும் கிருபையை எனக்கு அருளும். எனக்கு எதிராக எழும் சத்துருக்களின் குரலை அமைதிப்படுத்தும். உமது சமாதானம் இன்று முழு நாளிலும் என்னோடு இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன்.